ஏனைய பயனாளர்களுக்கு மேடையின் அருகிலேயே வழங்கப்படும் பொறுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அடுத்ததாக சிறப்புரைக்கான நேரம் மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே பேசணுன்னு ஆசை இருந்தாலும் நோன்புதற்கட்ட நேரம் ஆகிறதுனால சிறப்புரைக்கான நேரம் மாண்மிக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது சிறப்புரையாற்றுவார் இது சிறப்பான நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கக்கூடிய மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அண்ணன் திரு நாசர் நாசர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்துடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் அண்ணன் திரு நவாஸ்கனி அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே மாநில சிறுபான்மையினர் நல ஆணையத்துடைய தலைவர் திரு ஜோ அருண் அவர்களே அரசினுடைய தலைமை ஹாஜிகள் திரு சலாவுதீன் முகமது அயூப் அவர்களே திரு குலாம் மெஹதி கான் அவர்களே தமிழ்நாடு ஹஜ் கமிட்டியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு அப்துல் சமத் அவர்களே தமிழ்நாடு பக்த வாரியத்துடைய முதன்மை செயலாளர் செயலலுவர் மருத்துவர் டாரஸ் அகமது ஐஏஎஸ் அவர்களே சென்னை மாநகராட்சியினுடைய பணிகள் குழு தலைவர் சகோதரர் சிட்ரஸ் அவர்களே சென்னை மாநகராட்சி மண்டல குழு தலைவர் அண்ணன் மதன் மோகன் அவர்களே மாநில சிறுபான்மையினர் ஆணைய துணைத் தலைவர் அண்ணன் எரியன்பன் குத்தூஸ் அவர்களே வக்ஃபு வாரிய உறுப்பினர்கள் திரு எம் கே கான் சையீத் ரஹான் திரு முகமது பஷீர் திரு எஸ்கே நவாஸ் சகோதரி ஃபாத்திமா முசாஃபர் மருத்துவர் சுபேர் கான் ஆசிய மரியம் அவர்களே சென்னையைச் சேர்ந்த முத்தவல்லிகளே இஸ்லாமிய பெரியோர்களே தாய்மார்களே கழக செயலாளர் அண்ணன் காமராஜ் அவர்களே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பிரகாஷ் அவர்களே துணைவேப்பாளர் இம்ரான் அவர்களே வட்டக செயலாளர் அண்ணன் ஜிவி உள்ளிட்ட அனைத்து வட்டக்கழக நிர்வாகிகளே பத்திரிகை நண்பர்களே அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் வக்ப வாரிய வாரியத்தின் ஏற்பாட்டில் நடக்கின்ற இந்த சிறப்புக்குரிய நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் புனித ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறதுல உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய புனித ரமலான் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ரமலானுக்கு நாம் வாழ்த்து சொல்வதை பார்த்தா பல பேருக்கு கோபம் வரும் அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை இல்லை ரமலானுக்கு வாழ்த்து சொல்வது பல பேருக்கு கோபம் வருதுன்னா இன்னும் நூறு முறை கூட மீண்டும் மீண்டும் ரமலான் வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொண்டு இருப்போம் இன்றைக்கு பக்பு வாரியத்தின் சார்பாக ரம்ஜான் நோன்புக்கு தேவையான தொகுப்புகளை இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம் இதற்காக இருபத்தைந்துக்கும் அதிகமான தர்காக்கள் அந்த பொருட்களை நன்கொடையாக கொடுத்திருக்கின்றன அதற்கு அந்த தர்காவுடைய நிர்வாகத்திற்கும் அதனுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் அரசு சார்பாக எங்களுடைய நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்தியாவிலே இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் உங்களுடைய சொந்த வீடு போல இருக்கின்ற ஒரு மாநிலம் அப்படின்னா நம்முடைய தமிழ்நாடு என்று நாம் தைரியமாக சொல்லலாம் சிறுபான்மை மக்களுடைய மனதில் பெரும்பான்மை இடத்தை பிடித்த ஒரு அரசுன்னா அது நம்முடைய திராவிட மாடல் அரசு தான் அதற்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியும் உணர்வும் பாசமுமே சாட்சி திராவிட இயக்கத்திற்கும் இஸ்லாமிய மக்களுக்குமான உறவு இன்று நேற்று தொடங்கிய உறவு கிடையாது பெரியவர் மறைந்த கண்ணியமிகு காகிதமில்லைத்தவர்களுடைய காலத்திலிருந்தே திராவிட இயக்கம் இஸ்லாமிய மக்களோடு உங்களுடைய அன்பை பெற்று செயல்பட்டு வருகின்றது குறிப்பாக கலைஞரவர்கள் மேலே அவர் மீது பெரியவர் காகிதம் இல்லத்துக்கு அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய அலுவலக மரியாதையும் மதிப்பும் அதே அதேபோல் கலைஞர் அவர்களும் காகிதை மில்லத் அவர்களும் நல்ல நண்பர்களாக உற்ற தோழர்களாக இருந்தார்கள் இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா காகிதை மில்லத் அவர்கள் இறுதி காலத்தில் உடல் நலம் சரியில்லாமல் இருந்த நேரம் அவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார் முத்தமனை கலைஞர் அவர்கள் பெரியவர் காகிதம் மில்லத் அவர்களை உடல்நலம் விசாரிக்க மருத்துவமனைக்கே சென்றிருந்தார் அங்கே கலைஞருடைய கைகளை பற்றி கொண்ட பெரியவர் காகிதம் மில்லத் நீங்கள் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிற இந்த நன்மைகளுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது என்று திரு காகிதம் மில்லத் கலைஞருடைய கரங்களை பிடித்து கொண்டு சொன்னார் அந்த அளவுக்கு கலைஞர் அவர்கள் இஸ்லாமிய மக்களுடைய நலனில் மிகுந்த அக்கறை கொண்டவர் இன்றைக்கு கலைஞருடைய வழியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு அனைத்து வகையிலும் துணை நின்று வருகின்றார் நம்முடைய கழக அரசு ஆட்சிக்கு வந்ததுமே முதல்ல குடியரசு திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெறணும்னு சட்டப்பேரவையில் முதன்முதலில் தீர்மானம் நிறைவேற்றியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குடியுரிமை திருத்த சட்டம் மட்டுமல்ல ஒன்றிய அரசு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக என்னென்ன செய்யலாம்னு தொடர்ந்து திட்டம் போட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு குறிப்பாக முத்தலாக் சட்டம் என்ஆர்சி இப்படி வருஷ வருஷம் ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தி சிறுபான்மை மக்களை நெருக்கடிக்கு ஆளாக்கின்ற வேலையை ஒன்றிய அரசு தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றது ஆனால் அதையெல்லாம் இந்தியாவிலேயே கடுமையாக எதிர்க்கின்ற ஒரு மாநிலம் ஒரு இயக்கம் ஒரு அரசுன்னா அது திராவிட முன்னேற்றக் கழக அரசு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்தான் தான் குறிப்பாக இன்றைக்கு ஒரு பிரச்சனையை புதுசாக கையில் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க அதுதான் வாரிய திருத்த மசோதா அப்படின்னு ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த திருத்தம் மட்டும் அமலுக்கு வந்துச்சுன்னா உங்களுடைய வக்வாரிய சத்துக்கள் வாரியங்களிடமிருந்து அபகரிக்கப்படுகின்ற அந்த அபாய நிலைக்கு தள்ள முயற்சிக்கிறாங்க அது மட்டும் இல்ல வாரியங்களுக்கு ஒன்றிய அரசு சொல்ற ஆட்களை தான் நியமனம் பண்ணணும்னு இந்த மசோதா குறிப்பிடுகிறது குறிப்பா முஸ்லிம் அல்லாத நபர்களையும் அந்த வாரிய உறுப்பினர்களாக சேர்க்கக்கூடிய சூழல் உருவாக இருக்கின்றது அதனால்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த சட்டத்தை தொடக்கத்திலிருந்து கடுமையாக எதிர்த்துக்கிட்டு வருகிறார் இஸ்லாமிய மக்களுக்கு எந்த அளவுக்கு திட்டங்களை நம்முடைய கழக அரசு செயல்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத இந்த நினை நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் முதன்முறையாக ஆட்சிக்கு வந்தபொழுது மிலாது நபிக்கு விடுமுறை தந்தவர் முத்தமிழிங்கர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதேபோல் உருது பேசும் முஸ்லிம் மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பட்டியல் சேர்த்துக்கப்பட்டதும் கழக ஆட்சியில் தான் வக்ஃபு வாரிய சொத்துக்களை பராமரிக்க முதன் முதல்ல மானியம் ஒதுக்கியது திராவிட முன்னேற்றக் கழக அரசு தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் உருது அகாடமியை தொடங்கியது நம்முடைய அரசுல கண்ணியமிகு காகித மில்லத் அவர்களுக்கு நினைவாக மணிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கியதும் திராவிட முன்னேற்றக் கழக அரசு காகித மில்லத் மகளிர் கல்லூரியை உருவாக்கியதோடு ஆண்கள் கல்லூரிக்கும் இடம் அளித்தது நம்முடைய அரசு இஸ்லாமிய மக்களுக்காக இவை அனைத்தையும் செய்தவர் நம்முடைய முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் பொதுவாக சாதிகளின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படுறது வழக்கம் ஆனால் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை வழங்கிய ஒரே தலைவர் நம்முடைய முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நீங்கள் மறக்க மாட்டீங்க இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில் பிற்படுத்தப்பட்டோருக்கு பட்டியல்ல இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீட்டை வழங்கி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இப்படி கலைஞர் அவர்கள் தனது ஆட்சி காலத்தில் சிறுபான்மை மக்களுக்கு செய்த சாதனைகளை நான் சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் எண்ணற்ற திட்டங்களை இஸ்லாமிய மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து நிறைவேற்றிக்கொண்டு ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வகையான இஸ்லாமிய பள்ளிவாசல்கள் தர்காக்கள் கட்டடங்கள் புனரமைப்பு செய்யப்பட்டு இருக்கு நம்முடைய மாணவ முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு சார்பாக நாகூர் சந்தனக்கூறு விழாவிற்கு நாற்பத்தைந்து கிலோ சந்தனக்கட்டைகளை கட்டைகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள் அதற்காக தர்கா நிர்வாகிகள் அத்தனை பேரும் முதலமைச்சரை சந்தித்து நன்றி கூறினார்கள் அது மட்டுமல்ல நாகூர் தர்காவிற்கு நேரில் வர வேண்டும் என்று எனக்கு அழைப்பு விடுத்தாங்க அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் நாகூர் தர்காவிற்கே சென்று அந்த சந்தனக்கூடு விழா ஏற்பாடுகளை ஆய்வு செய்தோம் அது மட்டுமல்ல நம்முடைய அரசு சார்பாக நாகூர் தர்காவை புனரமைக்க ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன முக்கியமாக ஹாஜிகளுக்கு மாதம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் சிறப்பு ரூபாய் இதுவரைக்கும் மூணு கோடியே பதிமூணு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு மாணவர்களுக்கு பனிரெண்டு கோடியே பதினேழு லட்சம் அளவிற்கு கல்வி உதவி தொகைன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை இஸ்லாமிய மக்களுக்காக தொடர்ந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க ரம்சானுக்காக பள்ளிவாசல்களுக்கு ஆண்டுதோறும் பல ஆயிரம் டன் அரிசியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகிறார்கள் சென்ற ஆண்டு ஏழாயிரத்தி டன் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அது அதிகப்படுத்தப்பட்டு எட்டாயிரம் அளவிற்கு அரிசி வழங்க முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள் இதன் மூலமா அரசுக்கு பதினெட்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு கூடுதல் செலவினம் ஏற்பட்டாலும் அதை விட எல்லாம் முக்கியம் இஸ்லாமிய மக்களுடைய மகிழ்ச்சியே எனக்கு முக்கியம் என்று இந்த உத்தரவை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க நேற்று கூட நாகப்பட்டினத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டாங்க ஹஜ் புனித யாத்திரை செல்கின்ற இஸ்லாமியர்களின் வசதிக்காக சென்னை விமான நிலையம் அருகே நங்கநல்லூரில் ரூபாய் அறுபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் ஹஜ் இல்லம் கட்டப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க இப்படி எப்பொழுதும் உங்களுக்காக சந்தித்து உங்களுக்கான திட்டங்களை தருகின்ற அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் உணர்வீர்கள் இந்த நேரத்தில் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன் இஸ்லாமியருக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டினை தந்ததற்காக கலைஞர் அவர்களுக்கு ஒரு நன்றி அறிவிப்பு விழாவை இஸ்லாமிய பெருமக்கள் ஏற்பாடு செஞ்சிருந்தீங்க அப்பொழுது அந்த அந்த கூட்டத்தில் நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் பேசிய கலைஞர் அவர்கள் இங்கே எனக்கு நீங்கள் எல்லாம் நன்றி சொல்லி பேசினீர்கள் எனக்கு நன்றி சொல்லி என்னை உங்களிடமிருந்து பிரித்து விடார்கள் நான் உங்கள் ஒருவனாகவே இருக்க விரும்புகின்றேன் நான் எப்பொழுதுமே உங்களை சார்ந்தவன் தான் என்று கலைஞர் அவர்கள் உரிமையோடு சொன்னார்கள் அதே தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு இவ்வளவு திட்டங்களை இஸ்லாமிய மக்களுக்காக தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க இப்படி நம்முடைய திராவிட மாநில அரசு என்றைக்கும் இஸ்லாமிய மக்களுக்கு உற்ற துணையாக இருப்பார்கள் நீங்களும் இந்த அரசுக்கு ஆதரவாக உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கின்றேன் நலத்திட்ட உதவிகளை பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவிப்பதோடு மீண்டும் உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய ரமலான் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நன்றி உரை வழங்குவதற்காக சிறுபான்மை நலர் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலன்துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் எம் நாசவர்களே அவர்களை அன்போடு அழைக்கிறோம் தமிழ்நாடு வக்்பு அறிவித்தின் சார்பில் நடைபெறுகின்ற இப்தார் நன்பு திறப்பு நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற தமிழ்நாடு வகுப்பு அறிவியினுடைய தலைவர் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கானி அவர்களே இந்த நிகழ்ச்சியில் நலத்திட்டங்களை வழங்கி நம்முடைய இஸ்லாமிய பெருமக்களுக்கு வாழ்த்துக்களை வழங்க வருகை தந்திருக்கின்ற துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு சேகர் பாபு அவர்களே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தயாநிதி மாறன் அவர்களே நம்முடைய மாநில சிறுபான்மை ஆணையர் மரியாதைக்குரிய தலைவர் ஜே ஹா அவர்களே மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சிட்ரஸ் அவர்களே சலாவுதீன் முகமது அயூப் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்களே குலாம் மௌலவி கான் அவர்களே இறையன்பு குத்துஸ் அவர்களே இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்வதற்கு செய்த இதுவரைக்கும் வக்ஃபு அறிவது சார்பில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றதில்லை ஆனால் ஒரு வித்தியாசமான முறையில் இந்த ஆண்டு ஏற்பாடு செய்ததற்கு உற்ற உறுதுணையாக இருந்த நம்முடைய நாரேஷ் அகமது ஐஏஎஸ் அவர்களுக்கும் நவாஸ்கனி எம்பி அவர்களுக்கும் மனமார்ந்த சலாத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்ற இதே நேரத்தில் வருகை தந்து சிறப்பித்த நம்முடைய மாணவ துணை முதல்வர்களுக்கும் பயனாளிகளுக்கும் என்னுடைய சலாத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன் நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சி நடைபெற முக்கிய காரணங்களில் ஒரு ஒருவர்களாக இருந்த இருபத்தொரு முத்தவழிகளும் தற்பொழுது மேடைக்கு வருகிறார்கள் அவர்களோடு துணை முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார் நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க நோன்பு வைக்க பொருள் வழங்குவது என்பது அந்த நோன்பிலே நன்மை கொள்வது போல அப்படி ஒரு நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்து இத்தனை பயனாளர்களுக்கும் பொருட்களை வழங்க ஏற்பாடு செய்த முத்தவழிகள் அனைவரும் தற்பொழுது மேடையில் திரண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடன் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள் சரிங்க ஒரு மாதிரி அன்போடு அழைக்கிறேன் سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليه ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قره اعين واجعلنا للمتقين اماما ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار اللهم اني اسالك الهدى والتقى والعفاف والغنى اللهم اني اسالك علما نافعا وعملا مقبولا وقلبا منفرا ورزقا واسعا وشفاء من كل داء يا رب العالمين اللهم حسن مرادنا اللهم بلغ مقصودنا اللهم يسر أمورنا اللهم بارك لنا في رزق والحسنات اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار يا مجير يا مجير يا مجير نام كل بابا بابا அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடும் பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள